ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்று விட்ட ஸ்டோரியோட கண்டினியூட்டி. 45,000 கட்டினேனா கட்டலையா? கட்டினேன். கட்டுற வரையும் அவங்க எங்கே விட்டாங்க? கட்டினேன். கட்டி கஸ்டம்ஸில் வந்துடுவாங்க அப்படி இப்படின்னு அந்த ப்ராடக்ட் அனுப்பிச்ச பர்சனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால், இதை விட காஸ்ட் உள்ள ப்ராடக்ட் தான் அதுக்குள்ளே இருக்குது, அதனால ஜஸ்ட் 45,000 தானே, கட்டி எடுத்துருங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதை கட்டலைனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான், யார் அனுப்பிச்சாங்க என்ன அனுப்பிச்சாங்கன்னு வெரிஃபிகேஷன் வராங்க. வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு பார்சல் வேணான்ற. இல்லை, இது கட்டி தான் ஆகணும், இது அவங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பணும்னாலும் கட்டி தான் ஆகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படின்னதுக்கப்புறம் கட்டியாச்சு. 45,000 நானும் கடன் வாங்கி தான் கட்டினேன், கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் என்னாச்சு, ஃபோனே காணும். எனக்கா 45,000 கட்டின பிறகு பொருள் அனுப்பலைன்னா என்ன பண்றது, 45,000 கட்டிட்டுமே. நான் ஃபோன் பண்ணா எடுத்துட்டு என்னாச்சு, எனக்கு எப்போ ப்ராடக்ட் அனுப்ப போறீங்கன்னா, இல்லை அதில் ஒரு ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் இவங்க யோசிப்பாங்க போல தினுசு தினுசா. இந்த மாதிரி பொருளே கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த ப்ராடக்ட்ல வந்து கேஷ் வச்சிருக்காங்க, அந்த பார்சல்ல வந்து கேஷ் வச்சிருக்காங்க, டாலர்ஸா வச்சிருக்காங்க. அதனால அது ஓபன் பண்ணணும், அது உங்க மணியா மாத்தணும் அப்படின்னா நீங்க வந்து 99,999 பே பண்ணணும். எனக்கு அந்த மணியே வேணாம் அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா அது எடுத்து தான் ஆகணும், அதனால நீங்க பே பண்ணி தான் ஆகணும். நான் பே பண்ணனா பே பண்ணலையா நாளைக்கு சொல்றேன்.